காசு இருக்கிறவங்க ஒரு வேலை மட்டும்தான் செஞ்சிருப்பாங்க, மற்ற யாரும் செய்ய மனசு இல்லாத ஒரு வேலை. அதனாலதான் காசு அவர்களிடம் கொட்டி கிடக்கு. அது என்ன தெரியுமா? அவர்கள் மனசை மாற்றிட்டாங்க. அது சின்ன வார்த்தை மாதிரி தோணும், ஆனா அந்த மாற்றம் அவர்களின் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு பவர்ஃபுல். உண்மையில் பிரச்சனை காசு இல்லை, மனசின் நிலை. நினைச்சு பார், காசு இல்லாத நாளில் நம் மனசு எப்படி இருக்கும்? அவசரமா இருக்கும், அமைதியா இருக்காது. உள்ளே ஒரு நெஞ்சு குமட்டும். என்ன செஞ்சால்தான் வாழ்க்கை ஓடும், என்ன செஞ்சால்தான் பில்ஸ் கட்ட முடியும், என்ன செஞ்சால்தான் நாளை செக்யூர் பண்ண முடியும். இந்த முழு எனர்ஜி ஒரே ஒரு வேர்ட், நீட். அந்த தேவை ஃபீலிங்ஸ்ல இருக்கும் எனர்ஜிக்கு மணி அட்ராக்ஷன் ஒத்து போகாது. காசு வருறவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னு தெரியுமா? அவர்கள் முதல்ல மனசுல ஒரு பெரிய ஜெயம் செஞ்சாங்க. நான் காசுக்காக ஓட மாட்டேன், காசு என்னை நோக்கி வரணும். அது ஆட்டிடியூட் அல்ல, அது அரகன்ஸ் அல்ல, அது அலைன்மெண்ட். அது சொல்லும் போது கிளாம்னஸ், அது அக்செப்ட் பண்ணும்போது கான்பிடென்ட். அவர்கள் மனசுல இருந்து ஒரு உண்மை கீறி எடுத்துக்கிறாங்க. காசு என் வாழ்க்கை முடிவு செய்யக்கூடியது கிடையாது, நான் தான் என் வாழ்க்கையை முடிவு செய்யறவன். இந்த மைண்ட் செட் வந்த உடனே மணி அவர்களை அணுக ஆரம்பிக்கும். மனசு ஸ்டேபிளா இருந்தா காசுக்கு நம்மிடம் வர ஆசை வரும். இதுதான் உண்மை. நீ மனப்பூர்வமாக நிம்மதியா இருந்து உன் எதிர்காலத்தை நீயே ஹேண்டில் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தா காசு உன்னை தள்ளி போகாது, அது வந்து நிமிர்ந்து நிற்கும். அந்த கிளாம்னஸ்க்கு, அந்த கிளாரிட்டிக்கு, அந்த இன்னர் ஸ்ட்ரென்த்துக்கு காசு நேச்சர் அட்ராக்ட் ஆகும். ஆனா நிறைய பேர் என்ன பண்றோம், வாழ்க்கையில ஒரு சின்ன தடுமாற்றம், ஒரு சின்ன கஷ்டம், காசு குறைஞ்சாலே நம்ம பயப்பட ஆரம்பிச்சிடுவோம். நம் வேல்யூ குறைஞ்சிடும்னு நினைச்சிடுவோம். நம் ஃபியூச்சர் தெரியாத மாதிரி ஃபீல் பண்ணுவோம். இந்த ஃபியர் மணிக்கே தெரியுமா? இது நெகட்டிவ் வைப்ரேஷன் என்று மட்டும் தெரியும், அங்கே அது இருக்காது. சக்சஸா காசு கிட்ட வந்தவர்கள் என்ன செய்யறாங்க? அவர்கள் பட்டினி இருந்த நாட்களும் கூட calm, stable, focus, self belief இந்த நான்கு குவாலிட்டியும் கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் பண்றாங்க. குறைத்து கொள்றது கிடையாது. I am not enough feel கிடையாது. என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு ஃபீல் கிடையாது. அவர்களிடம் ஒரு லைன் இருக்கும். எதுவும் இல்லாத நாளிலும் நான் என்ன நம்புறேன்? இந்த இன்னர் பிலீஃப் தான் மணியை கவரும் மேக்னெட் போல வேலை செய்கிறது. அவர்கள் நெஞ்ச ஒரே ஒரு வேலை, உள்ளே உள்ள பயத்தை கிளாம்னஸா மாற்றாங்க. அதுதான் உலகம் கூற ரகசியம். நீ கிளாமா இருப்பது நீ கைவிரல் காட்டுற டச்னஸ் கிடையாது. நீ மனசுக்குள்ள நிம்மதியா வைத்து கொண்டிருக்கிற பெருமை. அந்த நிம்மதி, அந்த அமைதி, அந்த பிளேஸ்ல இருந்து டிசிஷன் எடுக்கிற பவர். அதே தான் பணம். காசு உன்னிடம் வேணும்னா முதல்ல உன் மனசுக்கு நிம்மதி வேணும். அந்த நிம்மதி இல்லாத இடத்துக்கு காசு வராது. அதனாலதான் காசு வர்றவங்க செய்த ஒரே ஒரு விஷயம் அமைதி. அவசரம் இல்லாத மனசு, பயம் இல்லாத மனசு, குறைச்சி சொல் இல்லாத மனசு. இதை பில்ட் பண்றதுதான் மணி அட்ராக்ஷன் முதல் சீக்ரெட். காசு வருது வரல, அதுக்கு காரணம் எனர்ஜி. காசு ஒரு காகிதம் இல்லை, அது ஒரு எனர்ஜி, அது ஒரு மனநிலை தான் அணுகும். காசு நம் பக்கம் வருது இப்போ என்றால் நம் மனசுல அமைதி இருக்கும்போது, நம்பிக்கை இருக்கும்போது, உள்ளே ஒரு கிளாரிட்டி இருக்கும்போது, money is clarity, money loves clean energy. உன் வார்த்தைகள் நெகட்டிவ் கம்மியா இருந்தா, உன் மனசு ஸ்டேபிளா இருந்தா, உன் செயல்கள் அலைனா இருந்தா காசு உன்னிடம் வருவதை தடை செய்ய முடியாது. நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும் இடத்துக்கு பணம் போகாது. இது ரொம்ப ரொம்ப உண்மை. நீ கவனிச்சு பார்த்தா காசு இல்லாத நாட்களில் நம் மனசு எப்படி இருக்கும்? நெருப்பு மாதிரி. அவசரம், கவலை, ஏதோ குற்ற உணர்வு, தோல்வி உணர்வு. இந்த எமோஷனல் வைப்ரேஷனுக்கு மணி ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆகாது. அதனால தான் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் எவ்வளவு ப்ரே பண்ணாலும் காசு தள்ளி போகும் ஃபீலிங் வரும். மணி எனர்ஜிக்கு ஒரே விதி, பயம் இருக்கும் இடத்துக்கு காசு போகாது, அமைதி இருக்கும் இடத்துக்கு தான் காசு வந்து நிற்கும். சக்சஸ்ஃபுல் பீப்புளுக்கு கிளாம்னஸ் எப்படி வந்தது? அவர்கள் கிளாம்னஸ்ல வாங்கல, அதை பில்ட் பண்ணினாங்க. அவர்களது வாழ்க்கையிலும் ஸ்ட்ரகிள் தான் இருந்தது, பட்டினியும் இருந்தது, அவர்களையும் ஃபேமிலி பிளேம் பண்ணியிருக்கும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் அவர்கள் விட்டு கொடுக்கல. நான் விலை மதிப்பில்லாதவன் அல்ல, என்னால முடியும். இந்த இன்னர் வாய்ஸ் தான் அவர்களது எமோஷனல் ஃப்ரீக்வன்சியை உயர்த்தியது. அந்த உயர்ந்த ஃப்ரீக்வன்சில மணி தானா வந்து சேரும். இதை சிம்பிளா சொன்னா, நீ பயந்து இருக்கிற நாள் காசு மேட்ச் ஆகாது, நீ அமைதியா இருக்கிற நாள் காசு அட்ராக்ட் ஆகும். Simple powerful universe truth. Money is attract to self worth. பணம் அதிகமா இருக்கிறவங்க கிட்ட அவங்க என்ன நினைச்சுப்பாங்க? நான் ஒர்த்தா ஆனவன், என்னால கிரியேட் பண்ண முடியும். அவர்கள் வேலையை உலகத்துக்கு ப்ரூஃப் பண்றதே அவர்களுக்கு ஒரே மேக்னட்டா இருக்கும். Self worth money flow, self doubt money flow. காசு வரும் நேரத்தில் யூனிவர்ஸ் என்ன பார்க்கும்? யூனிவர்ஸ் மூணு விஷயத்தை செக் பண்ணும். உன் மனசு கிளாமா இருக்கா, உன் செயல் கன்சிஸ்டண்டா இருக்கா, உன் பிலீஃப் உன்னை தாங்குதா? இந்த மூணும் இருந்தா அதற்கான பண வாய்ப்பு உன்னை தேடி வரும்.
ஏன் தெரியுமா? Because money does not come to effort, money comes to alignment. காசு அட்ராக்ட் ஆகணும்னா எஃபெக்ட் மட்டும் போதாது. எல்லாரும் நினைக்கிறாங்க நான் கஷ்டப்பட்டா போதும் காசு வரும். ஆனா அது ட்ரூத் இல்ல. கஷ்டத்துக்கும் காசுக்கும் டைரக்ட் லிங்க் இல்லை. அலைன்மெண்ட் தான் முக்கியம். உன் மைண்ட் அமைதி, உன் தாட் கிளியர், உன் ஆக்ஷன் கான்ஸ்டன்ட், உன் வேல்யூ ஹை. இந்த நாலு சேரும்போது காசு வந்து தரையில் விழும் மாதிரி. இப்போ நீ யோசிச்சுப்பார், காசு அதிகமா வர்றவங்க அவங்க ஏன் டென்ஷன் இல்லாம இருப்பாங்கன்னு. அவர்கள் டென்ஷன் இல்லாததால் தான் அவங்களுக்கு காசு வரும். ரிசர்வ் இல்லை. அவர்கள் கிளாம் because rich அல்ல. அவர்கள் கிளாமா இருந்தால்தான் அவர்கள் ரிச் ஆனாங்க. This is the secret. பணம் இன்னைக்கு கேட்ட கேள்வி, நான் உன் வாழ்க்கைக்கு வரணும். ஒரு சிம்பிள் கேள்விதான் கேட்கிறேன். உன் மனசுல நிம்மதி இருக்கா? இல்லைன்னா நான் வர மாட்டேன். அவசரமான மனசும் பணமும் ஒரே வீட்டில் தங்காது. காசு கிளாமா இடத்துக்கு தான் வரும். உன் மனம் கிளாமானாலே உன் வாழ்க்கை மாற்ற ஆரம்பிக்கும். மணி அட்ராக்ட் ஆகிற inner code. Inner code என்றால் என்ன? உலகத்தையே காசு அட்ராக்ட் ஆறவங்க நூறு பேரை நீ அனலைஸ் பண்ணி பாரு. அவர்களுக்கும் ஒரே ஒரு காமன் சீக்ரெட் இருக்கும். அதுதான் இன்னர் மணி கோடு. அது என்னன்னு சொன்னா, உன் மனசுக்குள்ள இருக்கும் அடிப்பட்ட நம்பிக்கை, உன்னை பற்றிய உணர்வு, உன் பணத்தோட இருக்கும் உறவு. இதுதான் உன் காசு வர பாதத்தை முழுக்க முடிய பண்ணும். இன்னர் கோட் ஏன் ரொம்ப பவர்ஃபுல்? நீ ஆக்ஷன் எடுக்கிற வரைக்கும் உன் இன்னர் கோட் தான் டிசைட் பண்ணும். நீ எந்த வேலை ட்ரை பண்ணாலும் எதுக்கு நீ நம்பிக்கை கொடுக்கிற, எதுக்கு நீ எஃபெக்ட் போடுற, என்ன ஆப்பர்ச்சுனிட்டி நீ மிஸ் பண்ணுற, என்ன ரிஸ்க் நீ அவாய்ட் பண்ணுற, இதுதான் லைஃப்ல காசு வந்தவங்க கிட்டையும் வராதவங்க கிட்டையும் பிரச்சனை காட்டுது. இன்னர் கோடு உன்னை இரண்டு பக்கம் தள்ளும். Positive inner code money flow. என்னால முடியும்னு நம்புறேன். நான் பணத்தை அட்ராக்ட் செய்யும் மனிதன். நான் மதிப்புள்ளவன். நான் என்ன டெவலப் பண்றேன், என் முயற்சி பலிக்கும். இந்த ஃப்ரீக்வன்சிக்கு மணி வந்து அட்ராக்ட் ஆகும். Negative inner code money block. என்னால முடியாது, நான் எப்போவும் தப்பிக்கிறேன், எழுந்தாலே பிரச்சனை தான், என்னிடம் போதுமான பணம் இல்லை, நான் காசுக்கு தகுதி இல்லாதவன். இந்த ஃப்ரீக்வன்சிக்கு மணி நெருங்கவே நெருங்காது. இன்னர் கோட் உருவாகிறது எப்போ?
சைல்டுஹுட்ல அப்பா அம்மா சொன்ன வார்த்தைகள், உன் வீட்ல இருந்த வைப், பணம் குறைபாடு இருந்த நாட்கள், ஃபைட், ஸ்ட்ரெஸ், இது எல்லாம் சேர்ந்தா உன் மனசுக்குள்ள பண கஷ்டம், பணம் டென்ஷன், பணம் குறைவு அப்படின்னு ஒரு ஃபிளாஷ் பிலீஃப் உருவாக்குறது. இந்த பிலீஃபை பிரேக் பண்ணாம நீ எவ்வளவு ட்ரை பண்ணாலும் மணி பக்கம் திரும்பவே மாட்டாது. இன்னர் கோட் ரீஸ்டார்ட் செய்யற ஒரே வழி, நீ உன்னை பற்றி உண்மையை மாற்றுறனாலே உன் காசு ஃப்ளோவையும் மாற்ற ஆகும். இன்னர் கோட் சேஞ்ச் ஆகிறது புதிய நம்பிக்கையில், புதிய செயல்முறையால், புதிய தாட் பேட்டர்னால். எடுத்துக்காட்டு, மணி வரணும் இல்ல, மணி வர தகுதியானவன் நான் நம்புற நேரத்திலிருந்து தான் அது ஷிஃப்ட் ஆகும். இன்னர் கோட்ல த்ரீ சீக்ரெட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ உன்னை மதிக்கிற அளவுக்கே உலகம் உன்னை மதிக்கும். நீ உன்னை சின்னதுன்னு நினைச்சு ஃபீல் பண்ணா உலகம் உன்னை சின்னதா தான் பார்க்கும். அதுதான் முதல் சீக்ரெட். அவசரம் லாஸ், பயம் பிளாக், ஸ்டேபிலிட்டி ஃப்ளோ. மணி எனர்ஜிக்கு கிளாம்னஸ்க்கு மட்டும் அட்ராக்ட் ஆகும். கன்சிடென்டா இருப்பவங்களுக்கு யூனிவர்ஸ் ஒரு டோர் கீப் பண்ணி வைக்கும். ஒரு நாள் பிரேக் அத்தனை பேருக்கும் வராது. ஆனா கன்சிடென்சி கண்டினியூ பண்றவங்களுக்கு மட்டும் மணி ரோட்டின் ஓபன் ஆகும். Inner code activation. என்னால முடியும், நான் மதிப்புள்ளவன், நான் உருவாக்குறேன், நான் டிசர்வ் பண்ணுறேன், காசு என்னை தேடி வந்து விடும். காசு வரும் வழியை நீ உடைக்கணும். அது உன் சுச்சுவேஷன்ல இல்ல, உன் இன்னர் கோட்ல தான் இருக்கு. இப்போ நீ புரிஞ்சுப்ப, காசு வராம தடுத்தது உலகம் இல்ல, உன் இயல்பான ஃப்ளோக்கு எதிரா அந்த நான்கு பிளாக்ஸ் தான். பயம், நம்பிக்கையின்மை, அவசரம், மற்றவை நம்புற பழக்கம். இவை எல்லாம் இருந்தா காசு உன்னை சுற்றி வந்தாலும் உன் வாழ்க்கைக்குள்ள நுழைய முடியாது. ஆனா நீ இப்போ இதை உணர்ந்த முடிவு பண்ணினா இந்த பிளாக்ஸ்னால தான் தடுத்து நிற்க மாட்டேன்னு அதே செகண்ட்ல இருந்து உன் மணி ஃப்ளோ மாற்ற ஆக ஆரம்பிக்கும். காசு ஒரு இலக்கு இல்லை, அது ஒரு பயணத்தின் பக்க விளைவு. உன் மனசு நிம்மதியா இருந்தானாலே உன் வாழ்க்கை வளமாக மாறும். நீ கிளாமா இருந்தா அதை யூனிவர்ஸ் நோட் பண்ணும். நீ நம்பிக்கையோட இருந்தா அதை யூனிவர்ஸ் செலிப்ரேட் பண்ணும். நீ உன்னை மதிச்சா அது யூனிவர்ஸ் டபுள் பண்ணி திருப்பி தரும். காசு வரணும்னா பணம் சம்பாதிக்க முயற்சிப்பதை விட உன்னை மாற்ற முயற்சி பண்ணு. உன்னோட எனர்ஜி ஹை ஆகும். அதோட சேர்ந்து காசும் உன்னிடம் வந்து சேரும். உனக்கு காசு வராதனால தவறு நீ இல்லை, நீ அறியாமலே உன்னை குறைத்து கண்டிருந்த இன்னர் கோடு தான். இப்போ உன்னை நீ உயர்த்த வாய்ப்பு உன்னோட கையில இருக்குது.
உன்னை நீ ஒத்துக்கொள், உன்னை நீ மதிக்க கத்துக்கோ, உன்னை நீ மேம்படுத்து. காசு வருவது ஒரு நாளின் விஷயம்தான். நீ மாற்றம் ஆகும் நாளே உன் வாழ்க்கை வளம் கொடுக்கும்.